சினிமா ரசிகர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வெளிவந்த maharaja திரைப்படத்தை பற்றி பார்க்கலாம். vijay sethupathu, anurak kasyap, abirami, natti, Munishkanth, aruldash, singampuli ஆகியோர் நடிப்பில் நித்திலன் சுவாமிநாதன் அவரோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் படம் maharaja. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தோம்னா, படத்தோட ஹீரோவான vijay sethupathu அவர்கள் வந்து ஒரு சலூன் கடை வச்சிருக்காரு. அவருக்கு வந்து ஒரு பொண்ணு. இந்த ரெண்டு பேருக்கும் இடையில இன்னொரு முக்கியமான வீட்டு கதாபாத்திரம் லட்சுமி என்கிற ஒரு குப்பைத்தொட்டி. அதாவது ஒரு விபத்தில் தன் குழந்தை உயிர் பிழைக்க காரணமாக இருந்தது இந்த குப்பைத்தொட்டி. அதனால் அதை தெய்வத்துக்கு அடுத்தும் முக்கியமான குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் மாதிரி வச்சு அந்த பொருளை வந்து பாதுகாத்துட்டு இருக்காங்க. அந்த குப்பைத்தொட்டியை வந்து மர்மமான கும்பல் ஒரு 3 பேர் வந்துட்டு அந்த குப்பைத்தொட்டியை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இதை தேடி கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்ட்டு போலீஸ் ஸ்டேஷனில் வந்துட்டு vijay sethupathu அவர்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இதை போலீஸ் வந்து கம்ப்ளைண்ட்டாக எடுத்துக்கிட்டாங்களா இல்லையா, அந்த குப்பைத்தொட்டியை தேடி கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, vijay sethupathu அவர்கள் அந்த குப்பைத்தொட்டி தேடி தான் வந்தாரா இல்லை வேறு எதுவும் காரணங்கள் உண்டா அப்படின்றது படத்தோட மீதி கதை. மொத்தத்தில் படமாக எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த படம் மிக சுவாரஸ்யமாகவும் சிறப்பாகவும் இருக்கிறதுக்கு மிக மிக முக்கிய காரணம் படத்தோட திரைக்கதை, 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 திரைக்கதையும் எடிட்டிங்கும் இந்த படத்துக்கான மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக நான் பார்க்குறேன். அதுக்கடுத்து vijay sethupathu அவர்களோட நடிப்பு, அவர் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்துட்டு பண்ணுற அந்த கலாட்டாக்கள் எல்லாமே வந்து நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணுங்க, அந்த காணும் அந்த படத்தோட சீன்ஸை வந்து கொஞ்சம் ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருந்தாலும் சுவாரஸ்யமாகவே இருந்தது. அதுக்கப்புறம் அந்த படத்தை போலீஸாக நடித்த natti, முனிஷ்காந்த், aruldash அவங்க கதாபாத்திரமும் ஓரளவுக்கு மனசு நிற்கிற மாதிரி இருந்து, அதோட ரொம்ப முக்கியமாக வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் singampuli அவர்களோட கதாபாத்திரம் ரொம்ப சிறப்பாக மனசு நிற்கிற மாதிரி வடிவமைக்கப்பட்டு அவரோட அந்த கதாபாத்திரத்தோட சஸ்பென்ஸ் உடையிற இடமும் ரொம்ப சுவாரஸ்யமாக ரசிக்கும்படி இருந்தது. அப்புறம் பாய்ஸ் படம் மணிகண்டன் அவர் கதாபாத்திரமும் மனசு நிற்கிற மாதிரியே இருந்தது. இன்டர் பிளாக் வரக்கூடிய ஒரு ஸ்பின்னிங் மில் வரக்கூடிய ஃபைட் சீன்ஸு, அப்புறம் கிளைமாக்ஸு ட்விஸ்ட்டு சஸ்பென்ஸ் ஓப்பன் ஆகிற அந்த இடமும் கொஞ்சம் டச்சிங்காகவே நல்லாவே இருந்தது. இந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக இருந்தாலும் எனக்கு இந்த படத்தில் சில விரும்பாத லாஜிக் மிஸ்டேக்கான சில விஷயங்கள் இருக்குது. என்னென்னா, இந்த படத்தில் வில்லன் anurak kasyap, அவரோட ஒய்ஃப் வந்து abirami. anurak kasyap வந்து ஒரு அவரோட இன்ட்ரடியூசிங் அப்போ வந்து பயங்கரமான ஒரு சைக்கோ கொலகாரன் கலந்த திருடன் அப்படின்ற மாதிரி காட்டப்படுது. ஆனால் அவரோட லைஃப் ஸ்டைல் பார்த்தோம்னா ஒரு மிடில் கிளாஸ் ஒரு பொண்டாட்டி பிள்ளையோட ஒரு மிடில் கிளாஸ் லைஃப் வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி காமிக்கப்படுது. இது ரெண்டும் வந்து மெர்ஜ் ஆகாத மாதிரி இருக்குது. மேக்ஸிமம் மிடில் கிளாஸ் திருடன் மிடில் கிளாஸ் லைஃப் மாதிரியே காமிச்சிருந்தால் பெட்டராக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தா வந்து இந்த மர்ம கும்பல் வந்து vijay sethupathu வீட்டில் வந்துட்டு வேற ஒரு காரணத்துக்கு வராங்க. ஆனால் வந்து குப்பைத்தொட்டி எடுத்துகிட்டு போகிறாங்கன்றதுக்கான காரணங்கள் தெளிவாக சொல்லப்படவே இல்லை. அது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய மைனஸாக நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் வந்து அந்த குப்பைத்தொட்டி வந்து வில்லனா anurak kasyap அவர் வீட்டில் இருக்கிற மாதிரி காமிக்கிறதும், அதுக்கப்புறம் வந்து விஜய் சேதுபதியோட பொண்ணு விபத்தாகி ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது அந்த பெட்டு கீழே இருக்கிற மாதிரி காட்டப்படுது. அதாவது விஜய் சேதுபதி அவர்கள் அந்த குப்பை தொட்டி எடுத்துகிட்டு வந்துட்டாருன்ற மாதிரி காட்டப்படுது. அப்படின்னாலே வில்லன் யாருன்னு தெரிஞ்சிருக்குமே அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வருது. இந்த மாதிரி சில சில லாஜிக் குறைபாடுகள் இருக்கிறதுனால ஒரு சிறந்த திரைக்கதை சில சில லாஜிக் மிஸ்டேக்கோடு இருக்கிறதா நான் பார்க்குறேன். அதனால் கமர்ஷியலுக்கான சுவாரஸ்யத்துக்கான ஒரு திரைக்கதையாக தான் நான் பார்க்குறேன். அதாவது ஆரம்பத்தில் ஒரு கதை எழுதப்பட்டும் அதுக்கப்புறம் கதைகள் மாற்றப்பட்டு அதில் எடிட்டிங்கில் உருவான மாதிரியான ஒரு சின்ன ஃபீல் தருது. இருந்தாலும் இந்த மாதிரி லாஜிக் மிஸ்டேக் சின்ன சின்னது இருந்தாலும் படம் வந்து பார்ப்பதற்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. இந்த வருடத்துக்கான விஜய் சேதுபதி அவர்களுக்கும் ஒரு மனசு நிற்கிற மாதிரியான ஒரு நல்ல படமாக தான் வந்திருக்கு. கண்டிப்பாக வாய்ப்பு அடித்தா பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.